கிருஷ்ணமூர்த்தி ஐயா, எப்படி எப்படி மனித பிறவி வேடத்தை பாரு ஐயா, வேடத்தை பாரு. இது எல்லாம் செய்த இறைவன் செய்த அறிவின் கோளாறு ஐயா, அறிவின் கோளாறு.
ஏ தத்ததான தந்தின தன தந்தினே அவர் தான தத்த தன தந்தின தான.
ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா, இந்த பூ உலகம் இருக்கிறதே புண்ணிய சேத்திரத்திலே பிறந்தார், வாழ்ந்தார், இறந்தார்.
உண்மைதான்.
அப்பேற்பட்டவர் தன்னந்தனியாக பிறக்கவில்லை. ஆதியிலே சக்தி தோன்றியுடனே கிரேதா திரேதா துவாபரயுகம் இருக்கிறது. துவாபரயுகத்திலே பத்தினி பாஞ்சாலி சொல்லக்கூடிய அவருடைய கணவராகப்பட்ட ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்களே, அதுபோல இவர் கூட பிறந்தவர்கள் ஐந்து பேர். அதனால் நாலு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை. அப்பேற்பட்டவரை நாலு கூட பிறந்த பிறப்புகளை விட்டுவிட்டு ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயாகப்பட்ட உயிராகப்பட்டது. தாயார் உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் தன்னுடைய உயிர் பிறந்த ஐயா இருந்திருக்கிறாரே. இந்த வேடம் இருக்கிறது, இந்த மனிதனுடன் இருக்கிறது, காயமே இது பொய்யாடா, காற்றெடுத்த மெய்யாடா, எப்படி இதெல்லாம் இறைவன் செய்த கூடாடா. அப்பேற்பட்ட ஐயா இறந்து விட்டாரே, இன்னும் எப்படி இருக்கிறார் ஐயா? அப்படி இப்படி செய்வதெல்லாம் இறைவன் சூழ்ச்சியா,
இறைவன் சூழ்ச்சியா,
இது எல்லாம் செய்த மனித செய்த அறிவின் கோளாறா ஐயா, அறிவின் கோளாறா. ஐயா அப்படி கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருக்கிறாரே, அப்படி பிறந்து வாழ்ந்து இறந்து இந்த உயிராகப்பட்டது பாயா போல ஜென்மமாகப்பட்டது.
ஆமா.
ஐயா இடையிலே சென்று விட்டீரே ஐயா, இனி எப்பொழுது பிறக்க போகிறீர்கள்? மீண்டும் இந்த உயிராகப்பட்டது நிலைத்திருக்க போகிறதா? ஐயா கூட பிறந்த பிறப்பு இருந்திருந்தால் நான்கு பெண் பிள்ளை இருக்கிறார்களே, எப்படி தம்பி?
உண்மைதான். மூணுமா? மூணு பொண்ணு ஒரு ஆணு.
மூணு பொண்ணா? நாலு பொண்ணு,
நாலு பொண்ணா?
நாலு பொண்ணு ஒரு ஆண் தான் சொன்னாங்க.
ஐயப்பா சரியா போச்சு, நீ போனது ரைட்டு தான் போ.
ஐயா
சரி சொல்லுமா.
ஓ, நீ சொல்றது பார்த்தா சீர் செய்யணுன்றதுக்காக பார்த்தியா?
ஒரு பொண்ணுக்கு ஏவா பத்து லட்சம் ஆகுமா?
இது வரைக்கும் செஞ்சிட்டாரு
ஓ, அதுக்காக போ,
நாலு பொண்ணுக்கு
ஐயா, இது வரைக்கும் செஞ்சாரு.
அதுக்காக போன்ற
நாற்பது லட்சம். என்ன பண்றது? விடு.
நாற்பது லட்சம் கிடையாது, இன்னும் ஐம்பது நூறு லட்சம் செஞ்சாலும் கூட பிறந்த ஒரு பொறப்பு இருந்தாதான் தாய் வீட்டு சீதனம் வருமா?
சரி விடு, யாரு கட்டி கொடு, நம்ம கட்டி கொடுத்துடலாம். ஆஹா ஆஹா
இது வராதா?
ஆமா
ஐயோ, எங்க அண்ணன் வீட்டு கோடி வருமே, அண்ணன் இருந்திருந்தால், தம்பி இருந்திருந்தால் தம்பி வீட்டு கோடி வருமே அப்படின்ற அந்த பெண்கள் கதறுவாங்க தெரியுமா?
ஆ ஆமா
அன்னைக்குதான் தெரியும். தாய் விட்டு வரிசை வரும்போது அங்காளி பங்காளி எடுத்து கொண்டு வருவான்.
ஆமா
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம கூட பிறந்த பொறுப்பு இல்லையே இந்த பொறுப்பு இருந்திருந்தா நமக்கு கோடி வராதா?
ஆமா, உண்மை.
நல்லது ஆடி வரிசை வந்திருக்குமே.
ஆ
நல்ல நாள் தேதி என்று பாராமல் தம்பி ஆகியப்பட்டவர் அழைத்து கொண்டு வருவார் என்னவாங்களா? பத்து லட்சம் இல்ல, நூறு லட்சம் இல்ல, ஐம்பது லட்சம் இல்ல திருமணம் செய்து வைத்தாலும் எவ்வளவு பேசினாலும் அக்கா தங்கி சாபத்தை வாரி விட்டாலும் அந்த கடைசியா சொல்லக்கூடிய வார்த்தை, என் அண்ணன் விட்டு வரிசை வந்திருக்குமே,
ஆமா,
ஆமா.
ஆமா, உண்மைதான்.
என் தம்பி விட்டு வரிசை வந்திருக்குமே அப்படி என்று இவர் கூட பிறந்த பிறப்பாகப்பட்டது அழுது கொண்டிருப்பதும் அப்பேற்பட்ட புண்ணிய சேத்திரத்திலே பிறந்து வாழ்ந்து இப்பொழுது இறந்து முத்தி மோட்சம் அடைய வேண்டும் என்பதற்காக நாடகத்தை வைத்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
ஆமா, ஆ
மிகவும் சிறு எப்படி கற்பிலே சிறந்த உலகத்திலே விலவுயர்ந்த கற்புக்காக போராடிய கற்பக வள்ளி என்
ஆமா, ஆ
ஆமாம்.
நாடகத்தை வைத்துள்ள அந்த குடும்பத்தை சேர்ந்த இன்னும் அவருடைய அக்கா பிள்ளை நம்ம கூட இப்ப எம்எம்எஸ் நடிக்க போறான்.
ஆ ஆமா,
ஆமா.
ஏற்கனவே நான் துரியோதன பொண்டாட்டி ஆடும் போது எனக்கு குழந்தை ஆடினான். பையன் பேர் என்ன மறந்து போச்சு, பவன்குமார்.
ஆமாங்க. பவன்குமார். பவன்குமார், பவன்குமார் அது.
பவன்குமார் அப்பேற்பட்டுடைய அவருடைய அருளால் இருக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்களே, அவங்க அம்மா இன்னும் பிள்ளைகள் இருக்காங்களே, அவர்கள் அனைவரும் சேர்ந்து இவர் முத்தி மோட்ச அடைகிறதுக்காக ரூபாய் அளித்திருக்கிறார், நூறு ரூபாய். அப்பேற்பட்ட இந்த ஊர் புண்ணிய சேத்திரத்திலே நாடகத்தை வைத்துள்ள அந்த குடும்பத்தை சேர்ந்த உற்றார் உறவினர் அங்காளி பங்காளி கூட்டாளி என்று சொல்ல முடியாத அனைவரும் ஒன்று சேர்ந்து இதே ஊரை சேர்ந்த இன்னும் ஸ்ரீ முத்தாலம்மன் நாடக சபா குமாரசாமி நாடக ஆசிரியர் அந்த குழுவை கொண்டு வந்து நாடகத்தை வைத்துள்ளார்கள்.
ஆமா
அப்படி நாடகத்தை வைத்துள்ள நாடக ஆசிரியர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சேர்ந்தவருக்கும் ஊரை காக்கக்கூடிய எல்லா தேவதற்கும் அமர்ந்திருக்கக்கூடிய தாய் தந்தைமார் நம்மளை போல் கற்றுணர்ந்த எப்படி கலைவாணர் இருக்காங்களே, நாடக கலையிலே சிறந்து விளங்கிய ஊடு இது.
ஆமா.
எப்பேற்பட்ட ஊர் தெரியுமா? கல்விக்கு சிறந்த நன்னாடு தாய்நாடு புண்ணிய சேத்திரத்திலே அனைவருக்கும் இந்த சிறுவன் செந்தில் கோடான கோடி வணக்கம்.
வணக்கம்.
எப்பொழுது விளக்கம் தெரியுதா?
விளக்கமா தெரிவிப்பாய்.
எப்படியா மூடி ஓடியா.